Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
ஆ வாங்கிக்கோ. ஒன் வாய்
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அக்காவோட டெலிவரி டே 4 ஹாஸ்பிட்டல் vlog தான் பார்க்க போகிறோம். போன உடனேவே கனி ஹோட்டலில் எல்லாருக்குமே வெஜ் மீல்ஸ் வாங்கிட்டு சாப்பிட உட்காந்தாச்சு.
போதுமா? சரி போதும். கப்பில் என்ன வச்சிருக்க? காமி பார்ப்போம்.
பாஸ்ட் 3 டேஸும் எங்கள் தேர்ட் அக்கா லஞ்ச் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க.
திறந்து காமி.
இன்னைக்கு ஒரு நாள் எங்கள் அக்காவுக்கு லீவ் விட்டு நாங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கனி ஹோட்டல்லே வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா லக்ஸு குட்டிக்கு அம்மா ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க.
உள்ள என்ன இருக்கு?
இவளை ஏமாத்தி ஏமாத்தி ஊட்டி விட்டுறதுக்குள்ள டைம் ஆயிரும்.
ஐ சாக்லேட் யாருக்கு?
ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் வெளியில வந்து உட்கார வச்சு விளையாட்டு காமிச்சிட்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க.
சரி சூப்பர். தரமாட்டேங்க. சாக்லேட் எடுத்தா. ஆ போவோம் வா. அம்மம்மா வேண்டாமா? வேண்டாமா? பாரு எவ்வளோ சோறு சாப்பிடாம வச்சிருக்க பாரு. வச்ச சோறு அப்படி இருக்கு. போதும் சோறா?
வாங்குமா தங்கமே, பீச்சுக்கு போறியா போறியா நீ? போம்ல, ஒரு ரூபாய் வாங்கி போ.
ஒரு மீல்ஸ்ல எவ்வளோ வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் பாருங்க. இந்த குட்டி குட்டி பாக்ஸ் வந்துட்டு அக்ஷிதா குட்டி எனக்கு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளாவே எடுத்துட்டு போய் வாஷ் பண்ணிட்டு இருந்தா. இன்னைக்கு வந்து குட்டீஸ் எல்லாமே பிங்க் கலர்ல இருக்காங்க. இது வந்து அன்எக்ஸ்பெக்டட், நாங்கள் பிளான் பண்ணிலாம் பண்ணலை, தன்னாலே எல்லாருமே பிங்க் கலர்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஆஸ்பத்திரியில் ஒன்னாவது நாள் அலப்பறைகள், ரெண்டாவது நாள் அலப்பறைகள்.
3, 4, 5, 6, 7, 7, 7, 8, 9, 10.
நாய் காய் பாய்.
ஃபர்ஸ்ட் 3 டேஸ் ஹாஸ்பிட்டலில் வச்சு எப்படியோ சமாளிச்சாச்சு. இன்னைக்கு 4th டே எல்லாம் எப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இன்னைக்கும் பீச்சுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. ஆனால் பீச்சுக்கு போக வேண்டாம், இன்னைக்கு வேற ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஹேர் கட் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஆகர்ஷ்ணா குட்டியும் அவளை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால நாங்களாம் இருக்கும் போதே கூடவே அவளுக்கும் ஹேர் கட் பண்ணிடலான்னு அக்கா எங்கள் கூடயே வந்துட்டாங்க.
இல்லை ஒருத்திக்கு 3 அள்ளிட்டா ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கல.
அவன்கிட்ட கேளுங்க யார் மாதிரி இருக்காங்க தம்பிகிட்ட.
எங்களுக்கு பெரிய சர்க்கஸ்.
ஈவினிங்காக எல்லாரும் ரஸ்க்கு பால் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஆகர்ஷ்ணா குட்டிக்கு தான் மெயினாக பிளான் பண்ணி வந்தது. ஆனால் அவள் நல்லா தூங்கிட்டா. சரி எப்படியும் அங்கே போனதுக்கப்புறம் முழிச்சிருவா அப்படிங்கிற நம்பிக்கையோடு போயிட்டு இருந்தோம். வெளியே போகணுன்னாலே குட்டீஸுக்கெல்லாம் ஒரே ஜாலியாக இருக்கும். ஜாலியாக எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
சித்தி லக்ஸுக்குமா முடி வெட்டணும்.
இல்ல இல்ல, வாங்க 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 வாங்க.
நம்ம செகண்ட் ஃப்ளோரா
கிரவுண்ட் ஃப்ளோர்.
ஜீரோவா?
ஆமா.
சித்தி அதுவும் கீழே தான் போடு.
ஆ ஏறுங்க ஏறுங்க.
லக்ஸு குட்டி எங்கே நமக்கும் ஹேர் கட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்திலே உட்காந்துட்டு இருந்தா. ஃபர்ஸ்ட்டு தன்ஷிதாக்கு தான் ஹேர் கட் பண்ணாங்க. ஓரளவு ஹேர் கட் கம்ப்ளீட் பண்ணுற டைமில் ஆகர்ஷ்ணாவை எழுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பிடிச்ச பாட்டை டிவியில் ப்ளே பண்ணியிருந்தோம்.
லக்ஸுக்கு முடி வெட்டுமா?
உடனே ஆகர்ஷ்ணா லைட்டாக முழிச்சு பார்த்துட்டு அப்படியே அவளை எழுப்பி விட்டாச்சு.
லக்ஸுக்கு முடி வெட்டுமா? வேண்டாமா? அக்காவுக்கு? ஆகர்ஷ்ணாக்கு? வேற யாருக்கு வெட்டணும்?
இங்கிலீஷ் பாட்டுலாம் வருது.
மாமாக்கு?
மேமுக்கு வேணாம்.
வேண்டாமா? மாமா அழுதுருவானோ? சித்திக்கு?
வேணாம்.
ரம்யா சித்திக்கு?
வேணாம்.
அக்ஷிதா அக்காக்கு?
ஆ சரி.
சரியா?
சித்தாங்க நான் ஓகே.
நீ ஃபோட்டோ எடுக்க போறியா?
ஆ.
ம், எடு பார்ப்போம். எப்படி எடுக்கணும் ஃபோட்டோ?
இப்படி.
எப்படி?
அரகர தூக்கத்திலேயே அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு இருந்தா, எங்கே வந்திருக்கோம், இடமே புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு ஹேர் கட் பண்ணுறதுக்கு நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத வீடியோவில் பாருங்கள். செம்ம அழுக. ஆனால் பரவாயில்ல, ஆடாமல் உட்காந்துருந்தா ஓரளவு. எல்லாருக்கும் பாய் கட் பண்ணணும்னு தான் பிளான். ஏன்னா குட்டீஸ் எல்லாரையும் பார்க்கறது கஷ்டம், தலைக்கு குளிச்சாங்கன்னா முடியே காயாது.
சித்தி ரம்யா சித்தி இத ஹைட்டா வைங்க கொஞ்சம்.
வேண்டாம்மா, வேண்டாம் வேண்டாம்.
இதாங்க.
அது அவங்க வேண்டாம்மா, வேண்டாம் சொல்லியாச்சு, வேண்டாம் சொல்லியாச்சு, வேண்டாம். சரி சரி,
டயர்டாக மாட்டாளோ?
அவளும் டயர்டாக மாட்டா. சரிம்மா, வேண்டாம், அழக்கூடாது, ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
தலை தான் இருக்காங்க.
சித்திட்டு தானே இருக்க பாப்பா. சித்தி லக்ஷ தூக்கி வச்சுக்கிட்டா? உன்னை விட்டுட்டா அப்போ உன்னை எங்க விடணும்?
உன்னை நம்பி வந்தா.
நம்ம கார்ல போவோம், சாக்லேட் வாங்கி சாப்பிடுவோம்னா. கேக் வாங்குமா பாப்பா? கேக் வாங்குமா? Happy birthday to Aaharsana, happy birthday ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க.
இது அவளுக்கு எப்படி வெட்டணும்?
எப்படி வெட்டணும்? முடிக்கு வேற ஏதாவது ஸ்டைல், ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கும்ல.
காட்டுறேன் உங்களுக்கு.
காட்டுங்க. கழுத்துல போட்டுக்கோ, கழுத்துல. கழுத்துல போடு, கழுத்துல கழுத்துல. அப்படிதான். போதுமா பவுடரு? அக்காவுக்கு போடுங்க, அக்காவுக்கு கழுத்துல போட்டுக்கோ பவுடரு. அக்கா இப்படி அழாம அழகா சிரிச்சுட்டே இருக்கா பாரு. நீ ஏன் அழுற?
அதுக்கப்புறமா அக்ஷிதா குட்டிக்கும் ஹேர் கட் பண்ணியாச்சு.
லக்ஸு என்னது அது? இறக்கி விடு அக்காவை, இறக்கி விடு.
அக்காவுக்கு வேற இப்போ 4 குட்டீஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக கவனிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாய் கட் பண்ணணும்னா சொல்லியிருந்தாங்க. நான் தான் லைட்டாக கிளிப் மாட்டுறதுக்காக கொஞ்சம் முன்னாடி முடிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி எல்லாமே பாய் கட் மாதிரி பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் அதிகமாக முடி வைக்கிற மாதிரி கட் பண்ணி விட சொல்லியிருந்தேன். அக்ஷிதா குட்டிக்கு தான் முடி ரொம்பலாம் கட் பண்ணலை. அவளுக்கு மஷ்ரூம் கட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா. அதே மாதிரி அவளுக்கு செட் ஆகிட்டு டைம் ஆயிட்டுங்கிறனால நாங்களும் சரின்ட்டு ரொம்ப ஹேர் கட் பண்ணுறதுக்கு இது பண்ணலை, சீக்கிரமாக கிளம்பிட்டோம்.
அப்படி ஒரு சுத்து சுத்து.
இதுக்கப்புறம் ஏகப்பட்ட வேலை இருக்குது. நேராக கணேஷ் பேக்கரிக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் நர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ட்ரீட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் எல்லாருக்குமே கேக் வாங்கிட்டு போயிருந்தோம். அப்படியே ஆகஸ்னாக்கு நெக்ஸ்ட் டே பர்த்டே. ஸோ அவள் பிறந்த அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு அவளோட பர்த்டேவையும் செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஐபாக்கோவில் போயிட்டு ஒரு கேக் வாங்கியிருந்தோம். இது வரைக்கும் ஐபாக்கோவில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ருக்கோம், கேக் டேஸ்ட் பண்ணதில்லை. அதனால் என்ன ஃப்ளேவர் எப்படி டேஸ்ட்டில் இருக்கும்னு ஒரு ஐடியாவும் இல்லை. பார்க்குறதுக்கு பிஸ்தா ஃப்ளேவர் கொஞ்சம் அழகாகவும் டேஸ்ட்டாக இருக்கும்னு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு பிஸ்தா ஃப்ளேவரே வாங்கிட்டு போயாச்சு. ஹாஃப் கேஜி 800 சம்திங் வந்தது. லாஸ்ட்டில் அந்த பில்லு பார்க்கலாம். அப்படியே போகிற வழியில் 6 ரூபா சப்பாத்தியும் வாங்கிட்டு போயிட்டோம் டின்னருக்காக. ஆகஸ்னா குட்டிக்கு ட்ரெஸ்ஸும் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே போகிறதுக்கு டைம் இல்லாதனால அப்பாவை அப்படி வரும்போது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டோம்.
மெதுவா மெதுவா.
ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனேவே குட்டீஸ் எல்லாருமே போய் குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க வச்சாச்சு. குளிச்சுட்டு எல்லாரும் டின்னர் சாப்பிட உட்காந்துட்டாங்க.
லக்ஸு அழக்கூடாது, வாம்மா சாப்பிடுவோம். என்னது வேணும்?
அந்த கேக்கை சொல்லியே எல்லாரையுமே டின்னரை ஃபாஸ்ட்டாக சாப்பிட வச்சாச்சு.
இது வந்து பனானா கேக். இது ஒரு டஜன் எவ்வளோ அஸ்வின்? 240ஆ? அவளுக்கு ட்ரெஸ்ஸு.
இது ரெண்டு, இதுவும் அதே தானா?
ஆமாம்,
இந்த ரெண்டு கலர் அந்த இருக்குல்ல.
இந்த ரெண்டு தான் செலக்ட் பண்ணியிருக்காங்களா?
இதுதான் ஆகஸ்னா குட்டியோட பர்த்டே ட்ரெஸ். 4 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதில் வந்து 2 ட்ரெஸ் நாங்கள் செலக்ட் பண்ணோம். ரொம்ப கிராண்டாலாம் இல்லை, சிம்பிளாக ரெகுலர் யூஸ்க்கு போடுற மாதிரி தான் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம்.
என்னம்மா?
ஐட்டம் தாமா.
சாப்பிடுமா?
கேக்கில் நேம் எதுவுமே எழுத சொல்லலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தா உள்ளவே ஒரு விஷஸ் கார்டு மாதிரி வச்சுருந்தாங்க. அதுலேயே நாங்கள் ஹாப்பி பர்த்டேன்னு எழுதி கேக் கிட்ட வச்சுட்டோம்.
பில் இல்லாமல் வாங்கினா கேக்கு ஃப்ரீயா. ஆனால் நம்ம பில்லு வாங்கிட்டோம்.
தெரியாம யாருக்காவது கொடுத்துருப்பாங்களா இருக்கும்.
Aaharsanaa குட்டிக்கு பர்த்டே சாங் பாடினது ஒரே ஜாலி. அழகாக சிரிச்சுக்கிட்டே கேக் கட் பண்ணா.
Happy birthday to you. Happy birthday to Muthu Aaharsanaa. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, Muthu Aaharsanaa. Happy birthday to you.
இவளையும்
அக்காக்கு அக்ஷதா காட்டு.
Happy birthday to you. Happy birthday to you, you, you. எல்லாரும் ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. என் ஹீரோ பர்த்டே.
கேக் வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. உள்ளே வந்து ஐஸ்கிரீம் கேக் மாதிரி இருந்தது. எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறதுக்கு உள்ளேயே பேப்பர் பவுல் ஸ்பூன்லாம் கொடுத்துருந்தாங்க. குட்டீஸ்க்கு எல்லாமே டக் டக்குன்னு ஷேர் பண்ணிவிட்டு ஆகர்ஷ்ணா குட்டியை அப்படியே சென்ட் ஆஃப் பண்ணியாச்சு.
பையன் மாதிரி இருக்கு. இந்த முடியே வெட்டிட்டோம்னா ரொம்ப பையன் மாதிரி இருக்கும். அதனாலதான் நான் கொஞ்சம் முடி இருக்கட்டும் அப்படி.
ட்ரெஸ் மட்டும்தான் பொண்ணுன்னு காமிக்கும்.
ட்ரெஸ் கொஞ்சம் லூஸா இருக்குன்னு
போதும், கரெக்டாக இருக்கும்.
வளர்ந்துருவா ஆகர்ஷ்ணா.
ஆகர்ஷ்ணா குட்டி வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி லக்ஸு வாசல்ல நின்று பார்த்துட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து நானும் லக்ஸும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இவ்வளோ நாள் வந்து ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணவே இல்லை. இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் இங்கே தான் தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வீட்டிலேருந்தே ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிட்டு வந்திருந்தோம். சரி இன்றைக்கி ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் எல்லோரும் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட்டு எல்லாருமே இங்கே ஸ்டே பண்ணியாச்சு. இதோட கண்டினியூஷன் வீடியோவை நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.